Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். This video is sponsored by Buymote E-Shopping app.
Friends, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா தாய்மை பேறு. இந்த தாய்மை பேறு அப்படிங்கிறது பெண்களுக்கு மட்டும் கடவுளால் தனித்துவமாக கொடுக்கப்பட்ட ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். ஆண்களுக்கு அல்லாமல் பெண்களுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்ட ஒரு வரம். இந்த குழந்தை பேர் அப்படிங்கிறது முன்னாடி இருந்த காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா எங்கேயோ ஒருத்தருக்கு குழந்தை பேர் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அவங்கள வந்து விழாக்களில் அனுமதிக்க மாட்டாங்க. அப்படியே அவங்க விழாக்களுக்கு சென்றாலும் அவங்கள வந்து அவமானப்படுத்துறது, கேலி கிண்டல் பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்ருந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கிற ஜெனரேஷனை பாருங்களேன், தெருக்கு தெரு, இடத்துக்கு இடம் வந்து நிறைய பேருக்கு வந்து குழந்தை பேர் இல்லை. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது உணவு பழக்க வழக்கம் முதலிடம் வகுக்குது. ஸோ இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நான் எதுவும் புதுசாக சொல்லலை, ஏற்கனவே நிறைய பேர் சொன்ன விஷயத்தை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஆனால் நம்ம வந்து என்ன பண்ணியிருப்போம், நீங்கள் வந்து நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பீங்க, நிறைய ரெமடிஸ் ட்ரை பண்ணியிருப்பீங்க, அதில் சோர்வடைஞ்சிருப்பீங்க இல்லையா? ஸோ நமக்கு கிடைக்கும்போது கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சலிப்புத்தன்மை கூட நம்மக்கிட்ட இருக்கும். ஆனால் கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நான் சொல்கிற ரெமடியை ட்ரை பண்ணுங்கள். 2 ரெமடி சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு ரெண்டில் ஏதாச்சும் ஒரு ரெமடி வந்து ரெண்டில் ஒரு ரெமடி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ரிசல்ட் கொடுக்கும். நம்பிக்கையோடு தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். ஃபஸ்ட்டு ரெமடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம். ரெண்டு ரெமடிஸ்க்குமே ஹீரோ வந்து சின்ன வெங்காயம் தான். அதோட பேரில் தான் சின்னது அப்படின்னு இருக்குது. ஆனால் அது பண்ணக்கூடிய விஷயங்களெல்லாம் பெரிய பெரிய விஷயங்களை பண்ணும். இந்த சின்ன வெங்காயத்தை நம்ம உடலில் நம்ம கொடுக்கும் பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த சூடு வந்து தணிஞ்சிரும். ஓகேங்களா? சில பேரோட உடம்பெல்லாம் பார்த்திங்கன்னா ஏதோ காய்ச்சல் அடிக்கிற மாதிரி ஹீட்டாக இருக்கும். ஸோ அந்த சூடை வந்து இது வந்து தணிச்சிரும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மைகளை வந்து வெளியேற்றுறதுக்கு இந்த சின்ன வெங்காயத்துக்கு சக்தி இருக்குது. ஸோ இந்த சின்ன வெங்காயத்தை அதிகமாக உங்கள் சாப்பாட்டில் நீங்கள் சேர்த்துக்கணும். ஸோ எப்படி சாப்பிட்ணுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது இந்த சின்ன வெங்காயத்தை கணவனும் மனைவியும் ஒரு கைப்பிடி டெய்லி 48 டேஸ் 48 நாட்கள் நீங்கள் வந்து சின்ன வெங்காயத்தை சாப்பிடணும். பச்சையாக சாப்பிட்லாம், நெய்யில் வதக்கி சாப்பிட்லாம், இல்லை வேக வச்சு சாப்பிட்லாம். உங்களுக்கு எப்படி சாப்பிட பிடிக்குமோ அப்படி அந்த சின்ன வெங்காயத்தை 48 நாட்கள் நீங்கள் சாப்பிடணும். அதாவது உங்களுக்கு பெண்களுக்கு வந்து அந்த மாதவிடாய் தொடங்கி 3வது நாளுக்கு அப்புறமா இதை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? 48 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் சாப்பிடுங்க. கண்டிப்பாக அந்த 48 நாட்களுக்கு முன்னாடியே உங்களுக்கு குட் நியூஸ் கிடைக்கும். நம்புங்க, நம்பிக்கையோடு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு வந்து 1 வீக் 2 வீக்ஸ் ட்ரை பண்ணி இதை சாப்பிட்டே அவங்களுக்கு வந்து கிடச்சிருக்கு, குழந்தை பாக்கியம் பெற்றிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நம்பிக்கையோடு இதை வந்து ட்ரை பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு 5 எடுத்துக்கோங்க, ஒரு 5, சரியா? 5 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அந்த அரச மரம் இருக்கு இல்லையா, இந்த அரச மரத்தோட கொழுந்து இலை வந்து 5 எடுத்துக்கோங்க. 5 அரச மரம் இலை கொழுந்து 5 எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் 5 எடுத்துக்கோங்க. ரெண்டையும் சேர்த்து நல்லா அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு கபக்குன்னு சாப்பிட்ருங்க. மடக்குன்னு சொல்லிட்டு ஒரு டம்ளர் பசும் பாலை எடுத்து குடிச்சிருங்க. சரியா? பக்கத்துலேயே வச்சுக்கோங்க ஒரு டம்ளர் பசும் பால். சரியா? காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் வந்து சாப்பிட்ணும். நீங்கள் வந்து 48 நாள் இதை சாப்பிடணும். சரியா? 48 நாட்கள் இந்த அரச மர இலை கொழுந்து 5, சின்ன வெங்காயம் 5 சேர்த்து அரைச்சி அதை ஒரு உருண்டையாக பிடிச்சிக்கோங்க. உருண்டையாக பிடிச்சிட்டு அதை சாப்பிடுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு டம்ளர் பசும்பால். இதை 48 நாட்கள் நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கை மேலே குழந்தை இருக்கும். சரியா? ஸோ கண்டிப்பாக இந்த 2 டிப்ஸில் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டுமே ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த டிப்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது தயவு செஞ்சு நான்வெஜ் எடுக்காதீங்க. அசைவ உணவுகளை தவிர்த்துடுங்க. 48 நாட்களுக்கு அப்புறமா உங்களுக்கு குட் நியூஸ் வரும். அதுக்கப்புறமா நம்ம சாப்பிட்டுக்கலாம். சரியா? ஸோ கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நம்ம வந்து சோர்வாக இருப்போம் இல்லையா? நிறைய பேர் வந்து வேணும்னே கேட்பாங்க, உங்கள் மனசை வந்து காயப்படுத்தியிருப்பாங்க. நீங்களும் ட்ரீட்மெண்ட் ட்ரீட்மெண்ட் போயிட்டு அலைஞ்சிருப்பீங்க. ஸோ அதனால் உங்களுக்கு ஒரு சோர்வு வந்திருக்கும். ஸோ அதெல்லாம் தாண்டி இதை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ரிசல்ட்டு கொடுத்த ஒரு அனுபவ உண்மையை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். சரியா? ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து இந்த ரெமடிஸ் எடுக்கும்போது நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. அதாவது இந்த கொண்ட கடலை இருக்கு இல்லையா, ஸோ பாதாம் பிஸ்தா அந்த மாதிரி சாப்பிடாட்டியும் நாங்கள் வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலி அப்படின்னு சொல்கிறவங்க இந்த கொண்ட கடலை இருக்கு இல்லையா, இந்த கொண்ட கடலையை 8 கொண்ட கடலை எடுத்துக்கோங்க. இதில் வந்து அதை ஊற வச்சுட்டு காலையில் கணவன் 4 சாப்பிடுங்க, மனைவி 4 சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் கருப்பு திராட்சை இருக்கு இல்லையா, இந்த கருப்பு திராட்சையும் ஊற வச்சுட்டு நைட்டே ஊற வச்சுருங்க. காலையில் அதில் 4 கருப்பு திராட்சை கணவன் சாப்பிடுங்க, 4 கருப்பு திராட்சை மனைவி சாப்பிடுங்க. உங்களால் வாங்க முடிஞ்சுது அப்படின்னா பாதாம், முந்திரி இந்த மாதிரி 4 நாள் டெய்லி வந்து எடுத்து உங்கள் உணவில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த முளைக்கட்டிய தானியங்கள் எடுத்துக்கலாம், கீரை வகைகள் சாப்பிட்லாம். இந்த மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. அசைவ உணவுகளை மட்டும் கொஞ்சம் நாள் ஒதுக்கி வச்சுக்கோங்க. அதை விட முக்கியம் நம்மளோட குழந்தை இல்லையா? ஸோ அந்த முகத்தை பார்க்கும்போது ஸோ நம்மளோட கவலைகள் எல்லாமே பறந்து போயிடும். ஸோ அதுக்காக கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு கடவுள் வந்து கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கொடுப்பாரு.
ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி இந்த 48 நாளுமே நீங்கள் மொபைல் ஃபோன்ஸை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மொபைல் ஃபோன்ஸை வந்து ஒரு பொதுவான ஒரு பிளேஸில் வச்சுக்கோங்க. கால் பண்ணுறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க அர்ஜென்ட்டுக்கு. உங்களோட டைனிங் டேபிள் ப்ளஸ் வந்து உங்களோட பெட்ரூம், இந்த ரெண்டு பிளேஸ்லேயுமே மொபைல் ஃபோனுக்கு இந்த 48 நாட்களும் அலோவ் பண்ணாதீங்க. கொஞ்சம் ரேடியேஷன்லேருந்து கொஞ்சம் தள்ளியே இருங்க. அதுக்காகத்தான் நான் சொல்கிறது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு அப்புறம் அப்படின்னு தள்ளி போடாமல் இந்த ரெண்டு ரெமடிஸ்லாம் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை இன்றைக்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பெஸ்ட்டான ரிசல்ட்டு கிடைக்கும். உங்கள் அனுபவத்தை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் எனக்கு தெரிவிங்க. ஸோ அதன் மூலமாக கண்டிப்பாக அடுத்தவங்களுக்கும் கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரியா? So thank you, thank you so much. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இது தேவைப்பட்டுச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.